இங்க இருக்கிற புதுக்கோட்டை அமைச்சர் அவர் சொல்றார், திரு ரகுபதி சொல்றார், UDHAYANIDHI அவர்கள் கடினப்பட்டு உழைத்து திமுகவில் துணை முதலமைச்சர் அப்படியா இருக்காரு. அவர் தாத்தா திரு கருணாநிதி திமுக தலைவர், முதலமைச்சர் இருந்தாரு. அதனால் ஸ்டாலின் நான் எம்எல்ஏ போது அவர் எம்எல்ஏ ஆனார். திரு ஸ்டாலின் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதுல எம்எல்ஏ, நானும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது சேவல் எம்எல்ஏ. அதுக்கு பிறகு ஸ்டாலின் அமைச்சராக்கினாங்க, துணை முதலமைச்சராக்கினாங்க. அவர் திரு கருணாநிதி மறைவுக்கு பிறகு திரு ஸ்டாலின் முதலமைச்சரானார். இப்போ துரதிருஷ்டமா ஆயிட்டாரு. அதுக்கு பிறகு உதயநிதியை அவர் கொண்டாந்து உள்ள புகுத்தினாரு, எம்எல்ஏ ஆனாரு, அப்புறம் அமைச்சராக்கினாங்க, இப்ப துணை முதலமைச்சர் ஆக்கிட்டார். இப்படி தாயா வந்திருக்காரு. உழைச்செல்லாம் வரல, திரு கருணாநிதி குடும்பம் என்ற அடையாளத்தை வச்சு வந்திருக்காரு. எங்களை போல ஒரு கிளைச்செயலாளர் இருந்து இங்க நின்று பெரிய அந்த எங்களுடைய தலைமை கழகத்துடைய நிர்வாகிகள் அப்பெல்லாம் அமைச்சரா இருந்தாங்க. அவருடைய பேச்சை கேட்டு இலக்கலை கிளைக்கழக செயலாளர் இருந்து ஒன்றிய பொறுப்பு வந்து மாவட்ட பொறுப்பு வந்து அப்புறம் தான் மாநில பொறுப்பு. இப்போ நீங்க பொதுச் செயலாளர் ஆகிறீங்க.